Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிராகரித்து விடாதே. சீரடியிலிருந்து நான் உன்னிடம் இப்போதே அவசரமாக பேச வந்துள்ளேன். ஒரு நிமிடம் நின்று கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையான நீ பல தடவை வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கிறாய், காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால் உன் மனம் உடைந்தும் இருக்கிறது. சில வேளைகளில் நீ கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் சில காலம்தான். அப்படி இருக்கும்போது உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக உன்னிடமே இருக்கும்? நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் முடிவு வரும். அந்த ஒரு நாள் இன்றாக கூட இருக்கலாம் அல்லவா? சீரடியிலிருந்து நான் உன்னிடம் இதைத்தான் அவசரமாக சொல்கிறேன். உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. உன்னுடைய யோசனைகள் எல்லாம் என்னிடத்தில் விட்டுவிட்டாய் விட்டுவிட்டாய் அல்லவா? பிறகு உன் காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கிறேன். உன் உன்னுடைய யோசனைகளுக்கு எல்லாம் மேம்பட்டவன் நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் நிச்சயமாக உணர்வாய். உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும். அந்த நாள் வந்துவிட்டது. வீண் கலக்கத்தை கைவிட்டு உன் பாதையில் நீ சென்று கொண்டே இரு. உன் பாதையில் நீ பயணிக்கும் போது சில பள்ளங்களும் மேடுகளும் சில முட்களும் வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு நான் சரியாக அதில் மலர் ப மலர்களை தூவி உன்னை அந்த பஞ்சுமெத்தையில் நடக்க வைப்பேன். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வு ஒன்று கூடிய விரைவில் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான் உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறைய போகிறது. உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களைகட்டப் போகிறது. உன் வாழ்வே குதூகலமாக போகிறது. கூடிய விரைவில் சாயப்பா நன்றி சாயப்பா என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைக்கப் போகிறாய். நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கப் போகிறேன். ஒளிமயமாக பிரகாசமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது.
அந்த நேரத்தில் மகிழ்ச்சியில் என்னை மறந்து விடாதே என் பிள்ளையே. என்றும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். உன் வீட்டு சந்தோஷ நிகழ்வில் சந்திக்கலாம். நான் நிச்சயமாக உன் கூட அந்த நேரத்தில் நான் அந்த நிக நல்ல நிகழ்ச்சியை நடத்தி நான் உன்னிடம் உன்னிடத்தில் நான் உன் பிள்ளையோடு சேர்ந்து நான் அந்த ஆனந்தத்தை நானும் பகிர்ந்து கொள்கிறேன். என் பிள்ளை அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் என் நெஞ்சை பிழிய வைத்தன. நீ பட்ட வழி கொஞ்சம் நஞ்சமில்ல. அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய் என் பிள்ளையே. உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடினமான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ள கூட யாரும் இல்லையே என்று கலங்கி கலங்கிக் கொண்டிருந்தாய். பார்த்தாயா, கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் திசை தேடி உனக்காக அனைத்தும் செய்ய உன் சாயப்பா ஓடி வந்திருக்கிறேன். மனிதனின் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம், நடுநிலை என்று காலத்தின் இயற்கை பருவம் போல எல்லா நிலைகளையும் மனிதன் தாண்டித்தான் வர வேண்டும். இயற்கைதான் வாழ்க்கை தங்கமே. இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளுமே மனிதனுக்கும் பொருந்தும். இயற்கை சக்கரத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லா சூழலுக்கும் ஆட்பட்டு நீ பழகி பழகிக்கொள். நான் மனதில் நினைத்த காரியம் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலேயே இருக்கக்கூடாது. நடந்தால் என்னுடன் என் குடும்பமும் சேர்ந்து நிம்மதியுடன் இருப்பார்கள் சாயப்பா என்று என்று என்னிடம் பாதம் தொட்டு வேண்டுகிறாய் அல்லவா? அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். என்ன போராட்டம் நடந்தாலும் இன்றைய பொழுது போல் நாளை வராது. இந்த நாளை சந்தோஷமாக வழிநடத்திப்பார். ஒவ்வொரு நாளும் புது புது நாளாக, புத்தம் புதிய நாளாக, பொலிவுடன் புத்துணர்ச்சி ஊட்டிய நாளாக உனக்கு அமையும். ஆம் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வரும். வாழ்க்கையை கவனமுடன் வாழ்ந்து காட்டு. நான் சொல்வதை கேட்டு நட. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உன்னை போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நிதர்சன வாழ்வை நீ இழந்து விடக்கூடாது என் பிள்ளையே. எதை செய்ய வேண்டும் என்று தெளிவு இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். விடாமுயற்சியில் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்குகளை நிச்சயமாக அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். எப்பவும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபப்படக்கூடாது. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே அழித்துவிடும். முக்கியமாக உன் சந்தோஷம் குறைவதற்கும் நிம்மதிகள் தொலைவதற்கும் கோபம்தான் முக்கிய காரணம்.
அந்த கோபத்தை விட்டுவிடு என் பிள்ளையே. நீ துணிச்சலாக செயல்பட்டால்தான் வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க்கையினா புல்லு மேலே நடந்து பூ பறிக்கிறதுன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். முள்ளு மேலே நடந்து பழம் பறிப்பது போல. அதனால்தான் கவனமாக இருக்கணும், கவனமாக கடக்கணும். எனக்கு என் சாயப்பா இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே பாதுகாவலனாக இருக்கிறேன். வாழ்க்கையை வாழத் தெரிந்து கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பயப்படக்கூடாது, தைரியமாக இரு, முயற்சி செய். எதிலுமே நிச்சயம் இரண்டில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. ஆகவே உன் சாயப்பா சொல்வது எல்லாம் சரிதானே? ஆம் செல்லமே, எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசி என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். அதேபோல் யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம். உனக்கான நேரம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். உனக்கு நேரம் சரியாக இருந்தால் நீ செய்யும் வேலைகள் எல்லாம் கச்சிதமாக சரியாக முடிந்துவிடும். அதே நேரத்தில் உனக்கு நேரம் சரியில்லை என்றால் நீ எதை தொட்டாலும் உனக்கு பிரச்சனையாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் தான் என்னை நீ மனதார கூப்பிடுவாய், சாயப்பா என்ன சாயப்பா எனக்கு இப்படி நடந்து விட்டது என்று. ஆகவே எந்த நேரமும் என்னை நீ தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னை மனதார நினைத்து நீ செய்வும் காரிய நீ செய்யப்போகும் காரியத்திற்கு முன்னால் என்னை என் நாமத்தை கூறி உன் செயலை தொடங்கு. அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் அதில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் அதையும் நான் தீர்த்து வைத்து உனக்கான வெற்றியை, வெற்றி கனியை கையில் தருவேன். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சிலமை ஒரு சில சமயம் அமைதியாக இருந்து விடுவது நல்லதுதான். அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையும் சமாதானாக்கிவிடும். உனக்கு கூடிய விரைவில் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.